சில நேரம் எங்கள்கிட்ட என்னென்ன சொத்துக்கள் இருக்குதோ, எங்கள்கிட்ட என்னென்ன வசதி வாய்ப்புகள் இருக்குதோ, நாங்கள் இன்றைக்கி என்னென்னத்துல பிஸியாகி கொண்டிருக்கிறோமோ, இல்லை நாங்கள் என்னென்ன நோய் நொம்பலத்தோட கஷ்டத்தோடு இருக்கிறோமோ, அதை விடவும் கஷ்டமாக வாழ்ந்தவங்க அல்லது அதை விடவும் வசதியாக வாழ்ந்தவங்க எத்தனையோ பேர் கபராளி ஆயிட்டாங்க, மண்ணுக்குள்ள போயிட்டாங்க. வசதியோட ஆரோக்கியமா நல்லா படிச்சு திறமையாக ஆளுமை உள்ளவங்களாக இருந்துட்டு மௌத்தாகினவங்களும் மண்ணோட மண்ணாய் கபருக்கு தான் போனாங்க. காலமெல்லாம் தெரிஞ்ச வயசுல இருந்து சாப்பாடு இன்னொருத்தர்கிட்ட கேட்டுதான் சாப்பிட்ட, தொழில் செஞ்சது இல்ல, இருக்கிறதுக்கு இடம் இல்ல, மலைக்கு நலைய மலைக்கு நலையாம வெயிலுக்கு காயாம ஒரு ஓரமா இருந்து தூங்கி எழும்பி அங்கனக்கே தூங்கி அங்கனக்கே எழும்பி இப்படி வாழ்ந்துட்டு மரணித்தவங்களும் கபருக்கு தான் போயிட்டீங்க, கபருக்கு தான் போயிட்டீங்க. ரெண்டு பேரும் போன இடம் ஒன்று தான். ஆனா அல்லாஹுடைய நல்லடியார்களே, இதுல யாரு வெற்றியாளர்கள், இதுல யாரு ஜெயசீலர்கள், இதுல யாரு உண்மையான ஃபாயிசூன்கள், வெற்றியாளர்கள் யாரு? மௌத்தாகி போனவங்க யாரும் திருப்பி வந்து சொல்ல மாட்டாங்க. அது உலகத்துடைய வரலாறுல இல்லை. மௌத்தாகினவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க, சரித்திரத்தில் இல்லை. ஆனா குர்ஆனும் ஹதீஸும் எங்களுக்கு சொல்லிக் கொண்டே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய உம்மத்துக்கு நான் ரெண்டு உபதேசம் செய்யக்கூடியதை விட்டுட்டு போறேன். ஒன்று குர்ஆன் கலாமுல்லாஹ், அல்லாஹ்வுடைய கலாம். ரெண்டாவது மௌத், மனுஷன் மௌத் ஆகிறது. நான் சொன்னனே, இப்ப மௌத்தாகி இந்த கபர்கள்ல வாழ்றாங்களே, இதை கொண்டு நாங்க படிப்பினை எடுக்கணும். இவங்கள யாரு வெற்றியாளர்கள்? என்னைய மாதிரி எத்தனை பேர் கபருக்கு பைத்திப்பாங்க, என்னைய மாதிரி கடனாளிகள் எத்தனை பேர் கபருக்கு பைத்திப்பாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க அவங்களோட தரத்தில் உள்ளவங்களை யோசிச்சு பாருங்களே. எந்த விதிவிலக்கும் இல்லாம, எந்த வேறுபாடு பாகுபாடும் இல்லாம இன்றைக்கு என்னைய மாதிரியே எத்தனையோ ஆயிரம் பேர் கபருக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, கபருக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இது நிதர்சனமான உண்மை, இதுல சந்தேகம் இல்லை. இப்ப யார் இதுல வெற்றி? அப்ப எது வெற்றி?
அங்கதான் பிரச்சனை இருக்கு. ஏண்டா வெற்றி எதுன்னு விளங்கினத்துல பிழை. எதுல வெத்தோணும்னு நாங்க நினைச்சு முயற்சி செய்யறோமோ அந்த முயற்சியில பிழை. ஆரோக்கியமாக இருக்கிறது வெற்றியும் அல்ல, நோயாளியாக வாழ்றது தோல்வியும் அல்ல. ஒருத்தர் நோயாளியாவே தான் இருக்கிறார், இது தோல்வியும் அல்ல. கடன் இல்லைன்னு இருக்கிறது வெற்றியும் அல்ல, கடனோடு தான் ஒருத்தர் வாழ்றாரு, இது தோல்வியும் அல்ல. கஷ்டத்தோட கவலையோட இருக்கிறவரு தோத்து போனவரும் அல்ல, தோல்வி அடைஞ்சவரும் அல்ல, வசதி வாய்ப்போடு இருக்கிறவரு வெற்றியாளரும் அல்ல. இந்த துனியாவுடைய வாழ்க்கையில இது ரெண்டுமே சோதனை தான். நோயும் சோதனை தான், ஆரோக்கியமும் சோதனை தான், செல்வ செழிப்பும் சோதனை தான், கஷ்ட துன்பமும் சோதனை தான், கடனோட ஈக்கிறதும் சோதனை தான், கடன் இல்லாம இருக்கிறதும் சோதனை தான். இந்த துனியாவுடைய வாழ்க்கை சோதனைன்றத மாற்று கருத்து இல்லை. யாரும் வெற்றி பெற இயலா. துனியால யாருக்கும் சாதிச்சிட்டோம்னு சொல்ல இயலா. துனியா சோதனை இல்லண்டா குர்ஆன் ஹதீஸ்க்கு முரணாகிரும், குர்ஆன் ஹதீஸ்க்கு முரணாகிரும். துனியாவுடைய வாழ்க்கை சோதனை தான். வெற்றி எதுண்டா குர்ஆன் சொல்லுது யார் வெற்றியாளர்கள்? فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ. நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு அல்லாஹ்வால எரிக்கப்பட்ட அந்த நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்டு யாரு சொர்க்கத்துக்குள்ள நுழைகிறாரோ இவர்தான் வெற்றியாளர்னு குர்ஆன் சொல்லுது.